தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மண்ணில் வைந்தர் மேலத்தூவல் இருப்பு பரமக்குடி கே முருகன் தேவி அவரது அதிரா கிடைமாடு அய்யாத்துரை அவரது காலை. அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் நாலூர் நாடு அரசனூர் நொண்டிச்சாமி இதே ஆடுகளத்தில். அப்ப தள்ளி விடுங்க, நம்ம தள்ளி விடுங்க. Okay, time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
காடு மேடுகளை கன்று குட்டியாய் சுற்றி திரிந்த ஒன்று தன் மனை அழைத்து வந்து கட்டுத்துறை பூஜை செய்து தினமும் மாலை வேளையிலே சத்தான தானியங்கள் வழங்கி மாதத்தில் ஒருமுறையின் வீரத்தை சோதித்து பார்ப்பதற்காக களத்திற்கு அழைத்து வந்திருக்கின்ற என் முதல்வரின் நம்பிக்கை வீண்போக விடமாட்டோம். இறுதி வரை வெற்றிக்காக போராடுவோம், இல்லையோ எதிரிகளை என் கொம்புகளால் பந்தாடுவோம் என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற காலம் மண்ணில் மைந்தர் மேலத்தூவல் இருப்பு பரமக்குடி கே முருகன் தேவி அதிரா கிடைமாடு அய்யாத்துரை அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலையை கட்டாயம் அடக்கியே வீரம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நெஞ்சிருக்கும் தன் கொம்பு நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்களாக கொம்பின் கூர் கண்டு மயங்காது, தரையின் சூடு கண்டு ஒதுங்காது, செயல் ஒன்று பெயராக பெயர் ஒன்று சுவடாக சுவடு ஒன்று வரலாறு ஆக ஓட ஓட தோகம் தோயாத ஆட ஆட தோகம் குறையாத உடல் சற்று தோணாமல் சுத்த தங்கள் சத்தம் ஓடாமல் ஒலிக்க ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு அரசனூர் நொண்டிச்சாமி வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா, கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
கட்டுரை மேனியா, ஐயன் வளர்த்த காலையா,
கருமையின நாயகனா, ஐயா தந்த வீரனா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலைக்கு உரிமையாளர் மூட்டிய ஊக்கமா,
இல்லை 9 வீரர்களின் ஏக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஊக்கமா இல்லை ஏக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீக்கிர கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துகின்ற சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மேலத்தூவல் வள்ளி மைந்தர் இருப்பு பரமக்குடி கே முருகன் தேவி அதிரா கிடைமாடு அய்யாத்துரை அவரது காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையில் அதற்கு வீரர்கள் என்று ஒன்று நோக்கோடு
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு அரசனூர் நொண்டிச்சாமி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்த நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு கச்சிராயன்பட்டி கிருஷ்ணன் தோழர் காலை
அந்த காலையை அடக்கிய விரும்பு பாசாங்கரை SMP நண்பர்கள்.
அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
அஞ்சாத சிங்கம் என் காலை பஞ்சா பறக்க விடும் என ஆடையென ஆடிக்கொண்டிருக்கின்ற ஒரே காலை முருகன் தேவி மேலத்தூவல் இருப்பு பரமக்குடி அவர்கள் சார்பாக ஆதிரா கிடைமாடு அய்யாத்துரை அவர்கள் காலை கம்பீரமாக விளையாடிக் கொண்டிருக்கின்றது.
காலையை அடக்கினால் தான் கல்யாணம். Hello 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 hello. காலையை அடக்கினால் தான் கல்யாணம். இல்லை இளைஞர்கள் குலவட்ட கல்லை தூக்கினால் தான் இளைஞருக்கு திருமணம் என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் நானூறு நாட்டிற்கு பெருமை சேர்த்திட்டா. சிவகங்கை மாவட்டம் நானூறு நாடு அரசனூர் நொண்டிச்சாமிகள் வீரர்கள் மிக துடிப்புடன் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள்.
சீக்கிரிய கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோஷம்.
உயர் திரு RP Udhayakumar Thirumangalam சட்டமன்ற உறுப்பினர், எதிர்கட்சி துணைத் தலைவர் அவர்கள் மேடைக்கு அவர்கள் சார்பாக யாராவது இருந்தாலும் மேடைக்கு வருமாறு தெரியப்படுத்துகிறோம். இருக்காரா? வந்திருக்காரு. அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாகவும் இளைஞர் நற்பணி மன்ற சார்பாக பொன்னாடை பற்றி கௌரவிக்கின்றோம். மீண்டும் தெரியப்படுத்துகிறோம். RP Udhayakumar Thirumangalam சட்டமன்ற உறுப்பினர், எதிர்கட்சி துணைத் தலைவர் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக மற்றும் இளைஞர் நண்பர்கள் மன்ற சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சீக்கிரிய கைதட்டுகள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். சமயத்திலே ஆறு மலத்துகள் அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மண்ணின் மைந்தர் மேலத்தூவல் இருப்பு பரமக்குடி கே முருகன் தேவி அதிரா கடைமாடு ஐயா துறை காரி காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது. மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை மகிழ்ச்சியோ தெரியப்படுத்திக் கொள்கின்றார். தற்சமயத்திலே ஆறு மலத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மண்ணில் மைந்தர் இழுப்பு பரமக்குடி கே முருகன் தேவி அதிரா கடைமாடு ஐயா துறை காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையில் அடக்கியோ வீரர்களோ என்ற ஒன்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்ட மண்ணில் மைந்தர்கள் நாலூர் நாட்டிற்கு சொந்தக்காரர்கள் அரசனோ நொண்டிச்சாமிகள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசுத்தத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கருநிற நாயகனா,
ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, பூமியா?
ஐயன் நிலத்த நாளையா ஐயா என்ற வீரம்மா
சென்று இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டு எடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்,
கை தட்டுங்கள், உங்களது கரவோசை
வீரர்களை ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலை நாட்டினார்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ராமனின் வீட்டையும் அர்ஜுனனின் அன்பும் பீமனின் கதையும் ஒன்றாக சேர்ந்து சீறி பாய்கின்ற ஒற்றை காலையா இல்லை அந்த வான் நோக்கி உயர்ந்த இரு கொம்புகளை அடக்க துடிக்கும் காளையர்களா? மண் அள்ளி வெற்றி திலகமிட்டு மகத்தான வாழ சூடி வந்த காளையா? இல்லை கர்வத்தை கர்ணம் கொண்டு துணியில் மொத்தம் பதிக்க வந்த 9 நண்பர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை கே முருகன் தேவி மேலத்தூவல் இருப்பு பரமக்குடி அவர்கள் சார்பாக அதிரா கிடைமாடு அய்யாத்துரை அவர்களது காரிக்காலை
இந்த சுற்றில் ஏமாடியா
அந்த காலை அடக்கிய வீரம் என்ற ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு அரசனூர் நொண்டிச்சாமி வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
முந்தைய சுற்றில் ஏமாடியா வரவணி சீமை அமர் எஸ் வைரம் நினைவாக VR Ayyanar குழு வீரர்கள் போராட்டி விழாக்குழுவின் சார்பாக சிறப்பு பரிசுகளை மாறுவாக காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அருணா
இதற்கு அடுத்த நிகழ்ச்சியாக சேரும் சிறுகுடி நாடு கச்சிராயம்பட்டி கிருஷ்ணதேவர் அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்காக சிவகங்கை மாவட்டம்
பாசாங்கரை கரண்ட் துணையோடு எஸ்எம்பி நண்பர்கள் பாசாங்கரை வாடிவாசல் புகழ் கரண்ட் துணையோடு எஸ்எம்பி நண்பர்கள் வாடிவாசல் கேட்கிறா தம்பிகளா
அதற்கு அடுத்த நிகழ்ச்சியாக தூவல் தர்மமுனீஸ்வரர் கோவில் காலை.
ஏற்படக்கூடாது.
அந்த காலையை அடப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் கல்லல் டிஎம்கே நண்பர்கள். உங்க ஆயத்தப்பட்டு சீட்டு அடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் நெருங்கி
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை சமூகத்திலே ஆடு மலத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மண்ணில் வைந்தர் மேலத்தூவல் இருப்பு பரமக்குடி கே முருகன் தேவி அதிரா கிடைமாடு அய்யாத்துரை அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலை அடக்கியோ வீரரோ என்ற ஒற்றை நோக்கோடு
சிவகங்கை மாவட்டம் அரசனூர் நொண்டிச்சாமி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
கடுமையான போட்டியில் பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய பெருமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆட்டுக்குட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறதா?
மண்ணின் மைந்தர் மேலத்தூவலுக்கு பெருமை சேர்த்திடவா? அரச ஊருக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா, வெற்றி பரிசு நிலை நாட்டிடா, காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா? கருப்பு நாயகர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மாடுபிடி வீரர்களே, மாடுபிடி உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு
10 நிமிடங்கள் நடைபெற்ற என்று விடைபெற்றுக் கொள்கிறது.
10 நிமிடம். சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை
அள்ளி மலரடித்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி சொல்லி ஓட்டாலும் சொந்த ஊர் வீர தீராது என்பதற்கு விளங்க மேலத்தூவல் மண்ணுதா எங்க ஊரோ அந்த ஒத்து மாரியம்மன் அருளால் ஆடுது பாரு திருத்தோரு, அதை கண்டு அசந்து போகி நிற்கிது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா,
திறன் கொண்ட காளையர்களா என பொறுத்திருந்த பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். ஒப்பில்லா பந்தம் கொப்ப சென்று சேர்ந்துவிட
சத்தமில்ல ஆட்டம் வீடு இருந்து ஓய்ந்துவிடு.
வரம்பில்லா ஆட்டமோ மனமிழந்து போன்ற ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓட்டு நின்றாலும்
தமிழன் மார்பட்டு சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சு புரட்டா.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனமணக்கின்றது.
மேலத்தூவல் மண்ணிலே அந்த பசும்பு ஐயாவின் ஆசையோடு காலையும் துடி துடிக்கின்றது. துடி துடிக்கின்ற ஒற்றை காலையா இல்லை துடிப்பான 9 நண்பர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மன மகிழ வாட்டா,
மாலை நேரத்திலே மனதுக்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சு புரட்டா.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனமணக்கின்றது.
பாரம்பரியமும் பண்பாடு மிக்க புண்ணிய பூமியான வீர நுழைந்த மேலத்தூவல் மண்ணிலே காலையில் துடி துடிக்கின்றது.
தாவ விட்டு ரசிப்பதுதான் ஜல்லிக்கட்டு, ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு, ஆட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு.
சீக்கிரம் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நீங்க சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரை ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
காதலி தொட்டு கண்ணியில் கைபிடிக்கும் உலகளுக்கு காலையில் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. நடுவோ உறவாத வீரனுக்கு திமில் கட்டி வளைக்க இது ஒன்று புதிதல்ல ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம்,
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த தூக்கு கயிற்றை முத்தமிட்ட மாமன்னர் மருது பாண்டியர் முதல் ஓட்டிட அந்த சிறந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
நாளூர் நாடு நொண்டிச்சாமி குழு வீரர்கள்
அரசனூர் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அதற்கு அடுத்த நிகழ்ச்சியிலே மதுரை மாவட்டம் மேலூர் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற சோறும் சிறுகுடி நாடு கச்சராயன்பட்டி கிருஷ்ண போகிறவரது காலை. அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக
சீக்கிரங்கள் சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவாசல் வீரர்களின் ஊக்கம் மருந்து.
அதற்கு அடுத்த நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அணுகுவதற்காக மதுரை மாவட்டம் மேலூர் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற சோறும் சிறுகுடி நாடு கச்சராயன்பட்டி கிருஷ்ண சோதரபுரத்து காலை வாடிவாசல் அருகே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் வாடி வாசல் புகழ் கரண்ட் துணையோடு பாசாங்கரை SMP நண்பர்கள் தம்பிகளா வாடி வாசல் பக்கத்தில் வந்து கேட்கிறோம். பாசாங்கரை வாங்க தம்பிகளா.
அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக இன்னும்.
சீக்கிரம் கைதட்டுங்கள். மாட்ட. கவனம் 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 தம்பி கவனம். சிவகங்கை மாவட்டம் நாலூர் நாடு அரசனூர் நொண்டிச்சாமி.